வணக்கம் அவிஷ்யா அன்பர்களே. இன்னைக்கு அவிஷ்யா கைத்தறி கதம்பத்தில் நேற்று வந்து நம்ம கஞ்சிவரத்தில் இருந்தோம். இன்னைக்கு வந்து கஞ்சிவரத்துலேருந்து நம்ம நாட்டோட மேற்கு சைடு குஜராத்துக்கு போக போகிறோம். குஜராத்தில் ஒரு ரொம்ப ஸ்பெஷல் சாரி இது. இதோட பேர் அஜ்ரக். அஜ்ரக்குங்கிறது நம்ம ஒரு பழங்கால கலை. அஜ்ரக்கோட டிசைன்ஸ் வந்து நம்ம மொஹஞ்சதாரோ ஹரப்பா இடிபாடுகளில் கூட அங்கே கிடைச்ச அந்த துணியிலலாம் இந்த பிளாக்ஸை பார்த்துருக்காங்க. இந்தியா பாகிஸ்தான் பார்டர்ல வந்து அஜ்ரக்பூர்ன்ற இடத்துல இந்த புடவைகள் செய்யப்படுது. அஜ்ரக்னா என்னன்னா அதுக்கு ஒரு 2-3 விதங்கள் இருக்கு. அஜ்ரக்ன்றது அஜர், அஜருங்கிறது சின்ன செங்கல், சின்ன ஸ்மால் பிரிக்குன்றது தான். அது என்னன்னா இந்த புடவை அந்த பிளாக்ஸ் எல்லாம் சின்ன சின்ன செங்கல் மாதிரி இருக்கிறதால அஜ்ரக்கும்பாங்க. இன்னொரு தடவை என்ன சொல்லுவாங்கன்னா இந்த அஜ்ரக் செய்யறது எல்லாம் வந்து நேச்சுரல் டைஸ். இந்த டைஸ் பார்த்தீங்கன்னா இண்டிகோ, மேடர், மஞ்சள் ஒன்று ஒன்றும் இயற்கை டைஸ் தான். இது எதுவுமே கெமிக்கல் டைஸ் இல்லை. ஸோ இந்த டைல நினைச்சு அடுத்த வாஷ் பண்ணுறதுக்கு முன்னால் ஒரு நாள் வைக்கணும். ஸோ ஒரு ஒரு நாள் ஒரு ஒரு கலரையும் ட்ரை பண்ணுறதாலே இது அஜ்ரக்குன்னு சில பேர் சொல்லுவாங்க. இன்னைக்கு பார்க்க போகிறது அவிஷ்யாவோட latest collection Ajrakh cotton saree. இதை வீவ் பண்ற வீவர்ஸ் வந்து நேஷனல் அவார்ட் வின்னர்ஸ். இந்த அஜ்ரக்கை வந்து நான் ரெண்டு விதமாக குரூப் பண்ண போறேன். ஒன்று வந்து ட்ரெடிஷ்னல் அஜ்ரக். ஸோ அடுத்தது நான் காமிக்க போகிறது கொஞ்சம் அதே அஜ்ரக்ல கொஞ்சம் மாடர்னாக பிளாக்ஸ் போட்டு மாடர்ன் டிசைன்ஸ் போட்டுக்கிறத காமிப்பேன். ஸோ நம்ம ஃபர்ஸ்ட் நம்ம ட்ரெடிஷ்னல் கலெக்ஷனை காமிப்போம். நம்ம ஃபர்ஸ்ட் பார்க்க போகிற புடவை ஒரு அழகான deep red Ajrakh cotton saree. இது பார்த்தீங்கன்னா இந்த ரெட் வந்து மேடர் ரூட்டும்பாங்க. அந்த வேர்ல இருக்கிறது இந்த கலர் எடுக்கிறது. ஸோ இந்த நான் சொன்ன மாதிரி இந்த கலெக்ஷன்ல இருக்க கலர் எல்லாம் நேச்சுரல் டை. ஸோ செடிகளோட வேர், இலை, பழம் அதுலேருந்து எடுக்கிற கலர்ஸ் தான் இந்த கலர்லாம். இது பார்த்தீங்கன்னா இந்த பாடியில பேட்டர்ன் பாருங்க, ரொம்ப ரொம்ப நுணுக்கத்தோட செய்யப்பட்டது. இதெல்லாம் கையில செய்யறது. இந்த பிளாக்கை வந்து இந்த சாயத்துல டிப் பண்ணி அப்புறம் இந்த துணியில போடுவாங்க. கீழே பார்டர் வந்து அழகான பூ. இந்த துணிகள்லாம் ஒரு ஒரு தடவை டை பண்ணி சாயத்தொட்டியில தோச்சு வாஷ் பண்றதால தான் இந்த துணி தொட்டு பார்த்தீங்கன்னா அவ்வளோ சாஃப்டா பஞ்சு மாதிரி இருக்கு. இப்ப நம்ம குழந்தைங்களுக்கு பழைய துணின்னு சொல்லி தொட்டில் போடுவோம், அந்த மாதிரி சாஃப்டா இருக்கு இந்த துணி. இதுங்க இது முந்தானை எப்படி இருக்குன்னு பார்ப்போம். முந்தானை பாருங்க, நிறைய வேலைப்பாடு. மேல வந்து ஒரு விதமான பூ இருக்கு, அப்புறம் அடுத்த லைன் இன்னொரு லைன் பூ இருக்கு, அப்புறம் மரங்கள் இருக்கு, அப்புறம் திரும்ப அது ரிப்பீட் ஆகுது. பார்க்க பார்க்க இன்னும் கொஞ்சம் அது அழகு தெரிஞ்சுட்டே இருக்கும். இதுங்க இப்ப நான் அதை ட்ரேப் பண்ணி காமிக்கிறேன். ட்ரேப் பண்ண பாருங்க எவ்வளோ பியூட்டிஃபுல்லா ரொம்ப சாஃப்டா இருக்கு. வெயில போட்டு போனீங்கன்னா கூட அப்படி ரொம்ப சாஃப்டா இருக்கும். நீங்க ஆஃபீஸ்க்கோ, நீங்க காலேஜ்ல ஒரு டீச்சரோ லெக்சரரோ இருந்தீங்கன்னா, ஸ்கூலுக்கு டாக்டரா இருந்தீங்கன்னா ஹோல் டே போடுறதுக்கு, ஒர்க் வேருக்கு ரொம்ப ஸ்மார்ட் சாரீஸ். ஹோல் டே கசங்காது. மெயின்டைன் பண்றதும் ரொம்ப கஷ்டம் இல்லை. இதெல்லாம் ட்ரை கிளீன் பண்ண தேவையில்லை. இது நீங்கள் ஸ்டார்ச் வேணும்னா ஸ்டார்ச் போட்டுக்கலாம், இல்லைன்னா வேண்டாம். 1 or 2 washes வந்து கலர் கொஞ்சம் போகும். ஸோ தனியாக வீட்டில் வந்து டிப் அண்ட் ட்ரை பண்ணி நம்ம ஷாம்பு வாஷ் பண்ணாலே இந்த புடவை வந்து சூப்பராக மெயின்டைன் பண்ணலாம். இந்த சாரியோட பிளவுஸ் வந்து அதே பாடி இருக்கிற மாதிரி ரன்னிங் பிளவுஸ், பியூட்டிஃபுல் பிளவுஸ். இந்த அழகான மேடர் ரெட் அஜ்ரக் காட்டன் சாரியோட ப்ரைஸ் வந்து 4850 ருபீஸ். நம்ம அடுத்து பார்க்க போகிற புடவை ஒரு அழகான indigo blue Ajrakh printed saree. இதுவும் ரொம்ப ட்ரெடிஷ்னல் டிசைன். கிட்ட பார்த்தீங்கன்னா இது ஒரு டிசைன், இங்கே வேற பிளாக்குக்குள்ள வேற பேட்டர்ன் இருக்கு. கீழே வந்து அழகான ஃப்ளோரல் பேட்டர்ன். இதுங்க இது முந்தானை எப்படி இருக்குன்னு பார்ப்போம். முந்தானை வந்து பியூட்டிஃபுல், பாடி ஃபுல்லாக அங்கே ஃப்ளோரல் மாதிரி இருந்து முந்தானையில் பாருங்க நல்ல பெரிய ஜாமெட்ரிக் பிளாக் கொடுத்துருக்காங்க. அழகான டிஃப்ரெண்ட் கலர்ல dark blue, red, light blue பேட்டர்ன்ல ஜாமெட்ரிக் பிளாக் கொடுத்துருக்காங்க. கீழே திரும்ப அந்த அஜ்ரக் பேட்டர்ன், ரொம்ப பியூட்டிஃபுல் முந்தானை. அண்ட் கடைசியில பார்த்தீங்கன்னா ரொம்ப அழகான டேசல்ஸ் இருக்கு. இதுங்க இதை ட்ரேப் பண்ணி பார்க்கலாம். இந்த அஜ்ரக்கோட அழகே வந்து இது உடுத்தி பார்த்தா தான் தெரியும். அந்த ஏன்னா அந்த குட்டி குட்டி பேட்டர்ன் ரிப்பீட் ஆயிட்டு இந்த முந்தானையோட கிராண்ட்னஸ் இதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒன்னா நம்ம உடுத்தி பார்க்கும்போது லுக்கே ரொம்ப டிஃப்ரெண்டா இருக்கும். கையில செய்யறதுங்கிறதால இது பார்த்தீங்கன்னா அந்த பிரிண்டிங் வந்து பர்ஃபெக்டா இருக்காது. இந்த அழகான அஜ்ரக் பிரிண்டட் காட்டன் சாரியோட பிரைஸ் வந்து 4850 ருபீஸ்.
நம்ம அடுத்து பார்க்க போகிற புடவை ஒரு அழகான பிளாக் அஜ்ரக் பிரிண்டட் சாரி. இது பார்த்தீங்கன்னா இந்த பாடி வந்து பிளாக்ல வந்து இண்டிகோ இந்த டர்மரிக்கும் போட்ட கலரு ரொம்ப அழகாக இருக்குது. பேட்டர்ன் பார்த்தீங்கன்னா இந்த நம்ம மான்யூமெண்ட்லலாம் பார்ப்போம் இல்லையா, அந்த ஜன்னலுக்குள்ள பேட்டர்ன் இருக்குல்ல ஜாலி ஜாலியாக அந்த மாதிரி இருக்குது. ஆனால் அதுக்குள்ளே திரும்ப பாருங்க எவ்வளோ நுணுக்கம் இருக்குது. இந்த கருப்பு
ஹெக்ஸகனுக்குள்ள இன்னொரு மஞ்சள் கலர், அதுக்குள்ள ஒரு பூ டாட்ஸ், அதாவது ஒன்று ஒன்று ஒரு ஒரு பிளாக் ஞாபகம் வச்சுக்கோங்க. ஸோ இது செய்யறதுக்கு இது ஒரு பிளாக், இது ஒரு பிளாக், ஸோ ஒன்று ஒன்று செய்யறதுக்கு அவ்வளோ டைம் ஆகும். கீழே வந்து அழகான பூக்கள் இருக்க பார்டரு. இந்த அஜ்ரக்ல பாத்தீங்கன்னா நிறைய இந்த பாடியில வந்து நிறைய ஜாமெட்ரிக் மோட்டிவ்ஸ் இருக்கிறதால பார்டர்ல வந்து ஒரு சிம்பிள் பூ மோட்டிவ் போடுறாங்க. இது முந்தானே பார்ப்போம். முந்தானை பாத்தீங்கன்னா ஃபுல்லா ஒர்க் இருக்கு, டைமண்ட் டைமண்டா. அதுக்குள்ள வந்து ஒரு நெளி, ஒரு சின்ன பூ, நிறைய வித்தியாசமான ஒர்க் போட்ட முந்தானே. இதுங்க இந்த புடவையை நம்ம ட்ரேப் பண்ணி பார்ப்போம். பாருங்க எவ்வளோ பியூட்டிஃபுல்லா இருக்கு பாருங்க. அந்த பிளாக் பாடி, பிளாக் முந்தான, அந்த அஜ்ரக்கோட பியூட்டியே சட்டில் பியூட்டி. அதனால தான் சொல்றேன், இது ஒர்க் வேர், நீங்க ஆஃபீஸ்க்கு போடுறீங்க, இல்லைன்னா காலேஜுக்கு நீங்க லெக்சரர் போடுறீங்க, அந்த மாதிரி ஒர்க் வேருக்கு இது வந்து பர்ஃபெக்ட். நான் பிளவுஸ் காமிக்கிறேன் உங்களுக்கு, அப்படியே காமிக்கிறேன் பாருங்க. முந்தானை வந்து இந்த மாதிரி இருக்கு இல்லையா, பாடி வந்து இருக்கு, அதே முந்தான பேட்டர்னும் பிளவுஸ்ல கொடுத்துருக்காங்க. ஸோ இது கான்ட்ராஸ்ட் பிளவுஸ் போட்டால் இது சூப்பராக இருக்கும். இந்த அழகான அஜ்ரக் பிரிண்டட் சாரியோட ப்ரைஸ் வந்து 4850. இந்த சாரி எல்லாம் நான் லைட்டாக இருக்குன்னு சொல்கிறேன். நீங்கள் வந்து உடுத்தி பார்க்கணும், ட்ரேப் பண்ணி பார்க்கணும்னா அவிஷ்யா சென்னை ஸ்டோர் ஆழ்வார்பேட்டில் இருக்குது. நம்ம 281 TTK road. எங்கள் ஸ்டோர் வந்து வாரத்தில் 7 நாளும் திறந்துருக்கு. 10 மணிலேருந்து 8:30 மணி வரைக்கும் திறந்துருக்கு. நீங்கள் வந்து இந்த புடவைகளை பார்த்து ட்ரேப் பண்ணி பார்க்கலாம். நான் சொல்கிறேன், நீங்கள் இதை ட்ரேப் பண்ணி பார்த்தா தான் இது வந்து அவ்வளோ சாஃப்டா உடம்புல வந்து ஒரு உறுத்தல் இல்லை, அவ்வளோ சாஃப்டா இந்த துணி இருக்கு. ஃபேப்ரிக்கோட ஃபீலே வந்து ரொம்ப சூப்பரா இருக்குன்னு சொல்லலாம். இங்க சென்னையில இல்லை வெளியூர்லயோ வெளிநாட்டுலயோ இருக்கீங்கன்னா இந்த சாரீஸ் தான் எங்கள் வெப்சைட்ல இருக்க Ajrakh Printed Cotton Sarees. நீங்க வெப்சைட்டுக்கு வந்து இந்த சாரீஸை பார்த்து வாங்கலாம். உங்களுக்கு வீடியோ பார்க்கணும் அப்படின்னா புக்கை வீடியோ கால் லிங்க்னு இருக்கு. அதை கிளிக் பண்ணீங்கன்னா எங்கள் ஸ்டோர்ல இருந்து உங்க கன்வீனியன்ட் டைம்ல இந்த சாரியோட வீடியோ உங்களுக்கு காமிப்பாங்க. நம்ம அடுத்து பார்க்க போற அஜ்ரக் சாரி, இது வரைக்கும் நான் உங்களுக்கு டார்க் ஷேட்ஸ் தான் காமிச்சேன். லைட் ஷேட்ஸ் எப்பவாவது தான் வரும் அஜ்ரக்ல. இது ஒரு beautiful white cream blue and ஒரு எல்லோ மாதிரி ஒரு கலர் இருக்கு. பூக்களே பார்த்தீங்கன்னா ரெண்டு கலர் இருக்கு. பாடி ஃபுல்லாக இந்த பூ இருக்கு. கொடிமலர் மாதிரி பேட்டர்ன், அதுக்கு மேலே சின்ன சின்ன பூ. ரொம்ப அழகான லேயர்ட் சாரி. இதுங்க இதோட முந்தானை எப்படி இருக்குன்னு பார்ப்போம் நம்ம. இந்த முந்தானை பாருங்க, பல்லுல வந்து வேற மாதிரி அந்த இண்டிகோ வச்சு ட்ரை பண்ணும்போது கலர் மாறுது. ரொம்ப அழகான பல்லு. இந்த சாரி வந்து மற்ற சாரி வந்து டார்க் கலர், இது லுக்கே ரொம்ப சட்டில் லுக்கு. இதுங்க இப்போ நம்ம ட்ரேப் பண்ணி பார்க்கலாம் இந்த சாரியை. இது பாருங்க எவ்வளவு சூப்பரா இருக்குது ட்ரேப் பண்ணா. சட்டில் லுக்கு. அந்த கிரீம் கலர் வந்து பார்த்தாலே குளு குளுன்னு இருக்கு. ரொம்ப அழகா சட்டிலா இருக்கு இந்த சாரி. இந்த அழகான கிரீம் அஜ்ரக் பிரிண்டட் காட்டன் சாரியோட பிரைஸ் 4850 rupees. நம்ம அடுத்து பார்க்க போறது இந்த ட்ரெடிஷ்னல் கலெக்ஷன்ல நான் உங்களுக்கு காமிக்க போற லாஸ்ட் சாரி. இது வந்து ஒரு இண்டிகோ ப்ளூ அண்ட் கிரே, ரொம்ப பியூட்டிஃபுல் கலர் காம்பினேஷன். பிளாக்ஸும் ரொம்ப ட்ரெடிஷ்னல் பிளாக்ஸ் பாருங்க. இதே ஹெக்ஸகன், ஒண்ணுல வந்து பூ இருக்கு, ஒண்ணுல வந்து நிறைய சூரியகாந்தி மாதிரி ஒரு பூ இருக்கு, இன்னொன்னு வேற மாதிரி பூ இருக்கு. பார்டர் வந்து இதுல ஒரு சிம்பிள் பார்டர், இந்த பாடிக்கு ஏற்ற மாதிரி அதே இந்த ஜாக்கெட் ஃபார்மல் லுக்குக்கு ஏற்ற மாதிரி ஒரு கிரே பார்டர் கொடுத்துருக்காங்க. இதுங்க இந்த புடவையோட முந்தானை எப்படி இருக்குன்னு பார்ப்போம் நம்ம. பாடியில வந்து ப்ளூ ஜாஸ்தி, முந்தானையில பாத்தீங்கன்னா கிரே ஜாஸ்தி. ஃபுல்லா ஜாமெட்ரிக் பேட்டர்ன்ஸ். நம்ம ட்ரேப் பண்ணி பார்ப்போம். பாருங்க, ட்ரேப் பண்ணா எவ்வளோ சூப்பராக இருக்கு இந்த சாரி. அவ்வளோ சாஃப்டாக இருக்கு இந்த சாரி. அதாவது வெயிட்டே தெரியல, அவ்வளோ லைட்டாக இருக்கு இந்த சாரி. இந்த சாரியும் அழகான கான்ட்ராஸ்ட் பிளவுஸ் கொடுத்துருக்காங்க. இந்த பிளவுஸ் பாருங்க, இந்த பல்லு டிசைனே பிளவுஸ்ல இருக்கு. ஸோ இந்த புடவைக்கு கான்ட்ராஸ்ட் போட்டால் ரொம்ப சூப்பராக இருக்கும். அஜ்ரக் பிளவுஸோட இன்னொரு ஸ்பெஷாலிட்டி என்னன்னா, இது இந்த புடவைக்கு தான் நீங்க உடுத்திக்கணும்னு இல்லை, வேற ஏதாவது புடவை கூட இந்த கான்ட்ராஸ்ட் வந்து ஒரு பிளெயின் சாரிக்கோ இல்லைன்னா ஒரு பிரைட் கலர் சாரி கூட கிரே அண்ட் ப்ளூ பிளவுஸ் வந்து ரொம்பவே சூப்பராக இருக்கும். இந்த அழகான அஜ்ரக் காட்டன் சாரியோட பிரைஸ் வந்து 4850 rupees. நம்ம இது வரைக்கும் பார்த்த கலெக்ஷன் நான் ட்ரெடிஷ்னல் பாரம்பரிய அஜ்ரக் பிரிண்டட் சாரீஸ். நான் இனிமேல் இந்த காமிக்க போகிறது இதுலேயே கொஞ்சம் மாடர்ன் சாரீஸ். இது செய்யற கலைஞர்களும் காலத்துக்கு ஏத்தாப்புல கொஞ்சம் புது டிசைன் அதெல்லாம் கொண்டு வரணும்னு நினைக்கிறதால நிறைய வேரியேஷன் கொண்டு வந்திருக்காங்க. ஸோ நான் இனிமேல் இந்த காமிக்க போகிறதுலாம் கொஞ்சம் கண்டெம்பரரி டிசைன் அஜ்ரக் சாரீஸ். நான் முதல்ல காமிக்க போகிறது இதுவும் ஒரு அழகான மேடர் ரெட் அண்ட் இண்டிகோ. பார்த்தீங்கன்னா மேடர் ரெட்டும் இண்டிகோவும், இதுவும் பூ தான். ஆனால் இந்த பூ பார்த்தீங்கன்னா இது ட்ரெடிஷ்னல் பூவில் பாருங்க, இது வந்து பூலேயே டாட் டாட்டாக இருக்குது. அப்புறம் அந்த இண்டிகோவில் பின்னால் தெரியுது. கீழே வந்து ஆனால் அவங்க பாரம்பரியத்தை விட்டு கொடுக்காம இந்த பார்டர் மட்டும் ரொம்ப ட்ரெடிஷ்னல் பார்டராக இருக்குது. இதுங்க இந்த புடவையோட முந்தானை எப்படி இருக்குன்னு பார்ப்போம் நம்ம. இந்த முந்தானையில தான் ஃபுல்லாக மாடர்ன் ஆக்கியிருக்காங்க. இல்லை கீழே வந்து பெரிய பெரிய பூ. இதை வந்து இந்த ஸ்டேட்மெண்ட் பல்லும்பாங்க. நம்ம வந்து இது போட்டோம்னா அந்த முந்தானை வந்து ஒரு ஆர்ட் பீஸ் மாதிரி இருக்கும், அந்த மாதிரி இருக்கு. அதே மாதிரி இங்க ஒரு ட்ரையாங்கிள் ஃபார்மேஷன் கொடுத்துருக்காங்க. இதுவும் நான் உடுத்தி காமிச்சாதான் உங்களுக்கு தெரியும். இதுங்க இந்த புடவையை நம்ம ட்ரேப் பண்ணி பார்க்கலாம்.
இப்படி நீங்கள் சிங்கிள் ப்ளீட்டில் போட்டால் என்ன அழகாக தெரியுது பாருங்க. அது மட்டும் இல்லை, இந்த முந்தானையில் வந்து ஸ்ட்ரெயிட்டாக ஃபார்மேஷன் கொடுக்காம டயகனலாக கொடுத்துருக்காங்க. அதாவது ஒரு ஒர்க் வேர் சாரியை எப்படி ட்ரெஸ்ஸி ஆக்கலாம். சாயங்காலம் இதை மார்னிங் நீங்கள் ஆஃபீஸ் போட்டு அப்புறம் ஈவினிங் இதை சிங்கிள் ப்ளீட் ஆனால் இதை ஒரு பார்ட்டிக்கு போட்டு போயிடலாம் நீங்கள். அவ்வளோ சூப்பராக இருக்குது இந்த புடவை. கொஞ்சம் உங்கள் ஜுவல்லரியை மட்டும் மாற்றினீங்கன்னா மார்னிங் ஒர்க் வேர்லேருந்து ஒரு அக்கேஷனுக்கு போகிறதுனா இது ரொம்ப சூப்பரான அழகான சாரி. ப்ளவுஸ் எப்படி இருக்குன்னு பார்ப்போம். ப்ளவுஸ் வந்து இதுக்கும் கான்ட்ராஸ்ட் ப்ளவுஸ் கொடுத்துருக்காங்க. இவ்வளோ வேலைப்பாடு இந்த சாரியில் இருக்கு இல்லையா, அதால ப்ளவுஸ் வந்து சிம்பிள் ப்ளவுஸ் டாட் டாட்டாக இருக்குது. இந்த அழகான அஜ்ரக் காட்டன் சாரியோட ப்ரைஸ் வந்து 4850 ருபீஸ். நம்ம அடுத்து பார்க்க போகிற அஜ்ரக் காட்டன் சாரி இதுவும் ஒரு ஆஃப் ஒயிட் மாதிரி இல்லைன்னா ரொம்ப லைட் ப்ளூ கலரு. இது டிசைன்ஸ் பார்த்தீங்கன்னா இதுவும் ட்ரெடிஷ்னல் பிளாக்ஸ் தான், ஆனால் வேர்டிகல் டைப்ஸில் கொடுத்து இதை ரொம்ப மாடர்ன் ஆக்கியிருக்காங்க. பாடியில் வந்து நிறைய ஒர்க் இருக்குது பாருங்க. ஒரு ட்ரையாங்கிள், ஒரு சின்ன ட்ரையாங்கிள், ரெண்டு டைமண்டு, இதுவே ரெண்டு வரிக்கு மேலே திலகம் மாதிரி ஒன்று. பார்டர் வந்து ஒரு ரொம்ப இந்த கிராஸ் ஸ்டிச் மாதிரி பேட்டர்ன் இருக்கு. இதுங்க இது முந்தானை எப்படி இருக்குன்னு நம்ம பார்ப்போம். இப்போ இந்த முந்தானையும் நான் முன்ன காமிச்சது மாதிரி இந்த பெரிய பெரிய பூக்கள், ஆனால் வித்தியாசம் என்னன்னா இந்த பூக்கள் உள்ள திரும்ப சின்ன சின்ன பேட்டர்ன் போட்டிருக்காங்க பாருங்க. எவ்வளோ பிளாக் போட்டாலும் அது வந்து அந்த அழகு வரணுன்றதுக்காக இன்னும் 2 நாள் கூட செய்யணும்னா கூட செஞ்சு இந்த புடவைங்களை அவ்வளோ அழகா இருக்கு. இதெல்லாம் நம்ம பாரம்பரிய கலை. இந்த அஜ்ரக்குன்றது மொஹஞ்சதாரோ ஹரப்பா இடிபாடுகள்ல இருந்து இருக்கு. கிட்டத்தட்ட 4000 5000 வருஷமா இந்த மண்ணில் இருக்க பாரம்பரிய கலை. இது வந்து சிந்தீஸ்க்கு ரொம்ப ஸ்பெஷல். இது வந்து அவங்க கல்யாண புடவை, அவங்க சிந்தீஸ்க்கு வந்து அஜ்ரக்குன்றது ரொம்ப ரொம்ப ஸ்பெஷல். இதுங்க இப்ப இதை ட்ரேப் பண்ணி பார்ப்போம். அந்த முந்தானை வந்து அந்த டெனிம் ப்ளூ மாதிரி இருக்குது. அது அந்த லைட் ப்ளூ பாடியோட ரொம்ப ரொம்ப சூப்பராக அழகாக இருக்குது. ப்ளவுஸ் எப்படி இருக்குன்னு பார்ப்போம். ப்ளவுஸும் இதே டெனிம் ப்ளூ. ஆனால் இந்த பாடி ஃபுல்லாக வந்து வரி வரியா ட்ரையாங்கிள் அதுக்கெல்லாம் இருக்கு இல்லையா, அதுக்கு ப்ளவுஸ் பார்த்தீங்கன்னா கான்ட்ராஸ்டாக வெறும் சர்க்கிள் ரவுண்ட் ரவுண்டாக கொடுத்துருக்காங்க. அந்த ரெட் கலர்லையும் பிளாக் கலர்லையும் ரொம்ப அழகான வட்டம். ப்ளவுஸ் போட்டால் சூப்பராக இருக்கும். இந்த கலெக்ஷனில் இருக்க எல்லா சாரியுமே ப்ளவுஸ் நீங்கள் மற்ற புடவைக்கும் அழகாக கோஆர்டினேட் பண்ணி போடலாம். இந்த அழகான அஜ்ரக் காட்டன் சாரியோட ப்ரைஸ் வந்து 4850 ருபீஸ். இந்த சாரியை நீங்கள் ட்ரை பண்ணி பார்க்கணும், ட்ரேப் பண்ணி பார்க்கணும்னா அவிஷ்யா சென்னை ஸ்டோர் ஆழ்வார்பேட்டில் இருக்குது. நம்பர் 281 TTK road. எங்கள் ஸ்டோருக்கு வந்தீங்கன்னா இந்த சாரீஸ்லாம் ட்ரேப் பண்ணி பார்க்கலாம். நாங்கள் வாரத்தில் 7 நாளும் 10 மணி முதல் 8:30 மணி வரைக்கும் திறந்திருக்கோம். சென்னையில் இல்லை வெளியூர்லேயோ வெளிநாட்டில் இருக்கீங்கன்னா நாங்கள் கிட்டத்தட்ட ஒரு 40 கண்ட்ரி குரியர் பண்ணுறோம். நீங்கள் வந்து எங்கள் வெப்சைட் avishya.comக்கு வந்தீங்கன்னா இந்த சாரீஸ்லாம் வந்து பார்த்து வாங்கலாம். அவிஷ்யா வந்து எங்களோட புடவைகள் எல்லாம் கைத்தறி, காஷ்மீர் முதல் கொண்டு கன்னியாகுமரி வரை இருக்கு. எல்லா நம்ம இந்திய கலைஞர்கள்கிட்டேருந்து அவங்க புடவையை தருவிச்சு நாங்கள் ஒரு இடத்துல வச்சுருக்கோம். அது மட்டும் இல்லை, இந்த சேனல் உங்களுக்கு பிடிச்சிருக்கு, இந்த வீடியோ பிடிச்சிருக்கு, உங்களுக்கு இந்த மாதிரி இன்னும் வீடியோஸ் பார்க்கணுன்னா இந்த வீடியோ லைக் பண்ணுங்கள், எங்கள் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டன் அழுத்துங்க. நாங்கள் தினம் கைத்தறி கதம்பத்தில் விதவிதமான புடவைகளோடு வருவோம். நம்ம அடுத்து பார்க்க போகிற புடவை ஒரு கிரீன் அண்ட் பிரிக் ரெட் புடவை. இந்த கிரீனுங்கிறதும் இண்டிகோல ஒரு வேரியேஷன்ல வர கலர் தான். பிரிக் ரெட் வந்து நான் முதல்ல சொன்னேன் இல்லையா, மேடர்ல வந்த புடவை. இந்த புடவை பார்த்தீங்கன்னா இந்த பிளாக்ஸ் எல்லாம் ரொம்ப ட்ரெடிஷ்னல் பிளாக்ஸ் தான் யோசிச்சு செஞ்சிருக்காங்களோ, அது வந்து ரொம்ப மாடர்ன். பாருங்க, ஃபுல்லா ஸ்ட்ரைப்ஸ், பாடியில பெரிய பெரிய ஸ்ட்ரைப்ஸ். இந்த கிரீனையும் இந்த ரெட்டையும் அதே பேட்டர்ன் மாத்தி மாத்தி வருது பாருங்க. சாரி இப்ப முந்தானை பார்ப்போம் நம்ம. இந்த புடவை பார்த்தீங்கன்னா இது வந்து சின்ன முந்தானை தான். ஏன்னா இந்த பாடியில வந்து நிறைய வேலை இருக்கு இல்லையா, அதனால தலப்பை வந்து சின்ன தலப்பா தான் கொடுத்துருக்காங்க. இருங்க, இதை நம்ம ட்ரேப் பண்ணி பார்ப்போம். ஸ்ட்ரைப்ஸ் வந்து முந்தானையில விழும்போது இது வெர்டிக்கலா இருக்குது, அது கீழே அந்த சின்ன பேண்ட் அந்த முந்தானை வந்து ரொம்ப சூப்பரா இருக்கு. ரொம்ப அழகான புடவை, ரொம்ப யோசிச்சு கலைநயத்தோட செஞ்சிருக்காங்க. இதோட பிளவுஸ் எப்படி இருக்குன்னு பார்ப்போம். வாவ், இந்த பிளவுஸ் பாருங்க. இந்த புடவையில வந்து எல்லாம் சின்ன சின்ன பிளாக்ஸா இருக்கு இல்லையா, அதனால பிளவுஸ்ல வந்து கொஞ்சம் வித்தியாசமா நல்ல பெரிய பிளாக்கா கொடுத்துருக்காங்க. இந்த அழகான அஜ்ரக் பிரிண்டட் காட்டன் சாரியோட பிரைஸ் வந்து 4850 ருபீஸ். நம்ம அடுத்து பார்க்க போற சாரி ஒரு beautiful turmeric yellow Ajrakh printed saree. இது வரைக்கும் நம்ம நிறைய டார்க் கலர்ஸ் பார்த்துருக்கோம், ஒரு ஒயிட் பார்த்துருக்கோம். இது பார்த்தீங்கன்னா இது மஞ்சள், இந்த டை எல்லாம் மஞ்சள் தான். ரொம்ப அழகா இருக்கு. கலர் வந்து ட்ரெடிஷ்னல்லே வரும். இந்த மோட்டிவ்ஸ்லாம் பாருங்க, இதுல இருக்க பேட்டர்ன்லாம் பாருங்க. இந்த மாதிரி இலை பூ இதெல்லாம் வந்து ரொம்ப மாடர்ன் பேட்டர்ன். இந்த புடவை பார்த்தோன்னா எப்படின்னா ரொம்ப விளையாட்டுத்தனமா பிளேஃபுல்லா இருக்கு இந்த புடவை. ரொம்ப அழகா போட்டிருக்காங்க அஜ்ரக்ல. இருங்க, இப்ப இந்த முந்தானை எப்படி இருக்குன்னு நம்ம பார்ப்போம். வாவ், இந்த முந்தானை பாருங்க. இந்த பாடி வந்து லைட் எல்லோ இருக்கு இல்லையா, ஆனா இந்த முந்தானை வந்து அந்த டார்க் எல்லோ. பாடி வந்து கொஞ்சம் ரொம்ப மாடர்ன் பேட்டர்ன்ஸ்லாம் போட்டிருக்காங்க. ஆனா முந்தானை வந்து ரொம்ப ட்ரெடிஷ்னல், ரொம்ப அழகான கான்ட்ராஸ்ட். ரெண்டாவது இந்த கலர் பாத்தீங்கன்னா அஜ்ரக் எப்பயுமே கொஞ்சம் டார்க் ப்ளூ, கொஞ்சம் ஒரு டார்க் ரெட், ரொம்ப வந்து என்ன சொல்றது, கொஞ்சம் மெச்சூர் கலர் தான். அது வந்து அதாவது ஒர்க் வேர்லாம் போடலாம். ஆனா இது அஜ்ரக்லேயே ரொம்ப வித்தியாசமா ட்ரை பண்ணிருக்காங்க. இந்த கலர் வந்து ரொம்ப யங்கும் ரொம்ப அழகா இருக்கு. இருங்க, இந்த சாரியை இப்ப நம்ம ட்ரேப் பண்ணி பார்ப்போம். இந்த கலர் வந்து ரொம்ப பளிச்சுன்னு பிரகாசமா இருக்கு. இது வரைக்கும் அந்த அஜ்ரக்லாம் காமிச்சதுலாம் ஒன்று ஒயிட் க்ரீமு, இல்லைன்னா ரொம்ப டார்க் கலர். இது ரொம்ப பிரைட்டா ரொம்ப அழகா இருக்கு இந்த கலரு. பிளவுஸ் எப்படி இருக்குன்னு பார்ப்போம். பிளவுஸ் பாருங்க, இந்த பிளேஃபுல் லைட் எல்லோ கலர் சாரிக்கு பிளவுஸ் வந்து நல்ல இந்த டார்க் எல்லோ அண்ட் இந்த ஃப்ளோரல் பேட்டர்னுக்கு கான்ட்ராஸ்டா பிளவுஸ் வந்து நல்ல அழகான ஜாமெட்ரிக் பேட்டர்ன். நான் சொன்ன மாதிரி நம்ம புடவை செய்யறதெல்லாம் வந்து நேஷனல் அவார்ட் வின்னிங் கைவினைஞர்கள். ஸோ அவங்க வந்து நிறைய புதுசு புதுசாக ட்ரை பண்றாங்க. அவங்க கலையிலேயே அவங்க தான் முன்னோடியா இருக்காங்க. அதனால தான் அவங்க அவார்ட்ஸ் எல்லாம் வின் பண்றாங்க. ரொம்ப அழகான சாரி இது. இந்த பியூட்டிஃபுல் அஜ்ரக் பிரிண்டட் காட்டன் சாரியோட பிரைஸ் வந்து 4850 ருபீஸ். அண்ட் அஜ்ரக் பிரிண்டட் சாரி கலெக்ஷன்ல காமிக்க போற கடைசி சாரி கருப்பு கலர் சாரி. இதுல பாத்தீங்கன்னா ட்ரெடிஷ்னல் பேட்டர்ன் இல்லாம ரொம்ப மாடர்னா இது நிலா மாதிரி ஒரு ரவுண்டா அதுக்குள்ள ஒரு பெரிய பூ, லுக் வந்து ஒரு பார்ட்டி வேர் மாதிரி இருக்கு. ரொம்ப அழகா இருக்கு. இதுங்க இப்ப இதை விரிச்சு பார்ப்போம். இது வந்து எவ்வளவு அழகா இருக்கு பாருங்க இந்த புடவை. இதுங்க இப்ப இந்த முந்தானைய பார்ப்போம். எவ்வளவு யோசிச்சு நம்ம கலைஞர்கள்லாம் எவ்வளவு வந்து திறமை வாய்ந்தவர்கள்னா இந்த பாடியில வந்து அந்த பெரிய பெரிய பூக்கள் இருக்கிறதால மாடர்னா இருக்கு. அதுக்கேற்ற மாதிரி முந்தானை வந்து ஸ்ட்ரைப்ஸ் கொடுத்துருக்காங்க. முந்தானை ஃபர்ஸ்ட் நிறைஞ்ச பேட்டர்ன், அந்த மாதிரி பெரிய பேட்டர்ன் போடாம ஸ்ட்ரைப்ஸ் கொடுத்துருக்காங்க. ஆனா வந்து அந்த பூக்கு கான்ட்ராஸ்டா அந்த ஜாமெட்ரிக் ஸ்ட்ரைப்ஸ் ரெண்டும் ஒன்னா சேர்ந்து பார்க்கும்போது அந்த லுக்கே ரொம்ப யூனிக்கா இருக்கும். இதுங்க இந்த சாரியை நம்ம இப்போ ட்ரேப் பண்ணி பார்ப்போம்.
பாருங்க, இந்த பாடியில் இந்த ஃப்ளோரல் லுக்கோட ஜாமெட்ரிக் பல்லு எவ்வளோ மாடர்னாக ரொம்ப ஸ்டைலிஷாக இருக்குது பாருங்க. இந்த சாரியை நீங்கள் உடுத்திட்டு போனால் நீங்கள் வந்து ஸ்டாண்ட் அவுட்டாக இருக்கும் அந்த லுக், அவ்வளோ சூப்பராக இருக்குது இந்த சாரி. இது ப்ளவுஸ் எப்படி இருக்குன்னு பார்ப்போம். மினிமல் பாடிக்கு பார்த்தீங்கன்னா பாடியில் ரொம்ப மோட்டிவ்ஸ் இல்லை, அந்த பெரிய பெரிய பூக்கள் தான். அதுக்கு சின்ன சின்ன பொடி பூவோட ரொம்ப அழகான ப்ளவுஸு. நான் சொன்ன மாதிரி அஜ்ரக் ப்ளவுசஸ் வந்து நிறைய புடவைக்கு போடலாம், மிக்ஸ் அண்ட் மேட்ச் பண்ணால் வேறு புடவைக்கும் போடலாம், ரொம்ப அழகாகவே இருக்கும். இந்த அழகான அஜ்ரக் பிரிண்டட் காட்டன் சாரியோட ப்ரைஸ் வந்து 4850 ருபீஸ். இந்த சாரி உங்களுக்கு பிடிச்சிருக்கு, இதை ட்ரை பண்ணி பார்க்கணும், ட்ரேப் பண்ணி பார்க்கணும்னா அவிஷ்யா சென்னை ஸ்டோர் ஆழ்வார்பேட்டில் இருக்குது. நம்ம 281 TTK road. எங்கள் ஸ்டோருக்கு வாங்க, வந்து இந்த சாரியை ட்ரேப் பண்ணி பார்த்தீங்கன்னா நீங்கள் டெஃபினட்டாக அது வாங்காமல் போக மாட்டீங்க. அவ்வளோ அழகான புடவை. நீங்கள் சென்னையில் இல்லை வெளியூர்லேயும் வெளிநாட்டில் இருக்கீங்கன்னா எங்கள் வெப்சைட் avishya.comக்கு வாங்க. வெப்சைட்டில் போய் அஜ்ரக் பிரிண்டட் காட்டன் சாரீஸ்ன்னு நீங்கள் சர்ச் பண்ணிங்கன்னா இந்த கலெக்ஷன்ஸ்லாம் தெரியும். நீங்கள் இந்த சாரீஸை வந்து ஆன்லைனே வாங்கலாம். சப்போஸ் உங்களுக்கு எதாவது ஹெல்ப் வேணும், ட்ரேப் வியூ எப்படி இருக்கும் எதுனாலும் எங்கள் கஸ்டமர் சர்வீஸ் டீம் உங்களுக்கு ஹாப்பியாக ஹெல்ப் பண்ணுவாங்க. இது வரைக்கும் நான் உங்களுக்கு காமிச்சது எங்கள் அஜ்ரக் பிரிண்டட் காட்டன் சாரீஸ் கலெக்ஷனில் சில புடவைகள். இன்னும் நிறைய புடவைகள் எங்கள் ஸ்டோரில் இருக்குது. எங்கள் ஸ்டோரோ வெப்சைட்க்கோ வந்தீங்கன்னா என்டையர் கலெக்ஷன் ஃபுல்லாக பார்க்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கு, இந்த மாதிரி இன்னும் வீடியோ பார்க்கணும் அப்படின்னா இந்த வீடியோவை லைக் பண்ணுங்கள், எங்கள் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டன் அழுத்துங்க. நாங்கள் அவிஷ்யா கைத்தறி கதவத்தில் தினம் ஒரு வீடியோடு வருவோம். Thank you.
நாங்கள் எங்கள் வெப்சைட்டில் அப்லோட் பண்ணுற நியூ அரைவல்ஸை நீங்கள் டெய்லி பார்க்கணுன்னா எங்கள் ஆப்பை இன்ஸ்டால் பண்ணுங்கள். Google Play Store, App Store ரெண்டுத்துலேயும் அவிஷ்யா ஆப் இருக்குது. நீங்கள் ஆப் இன்ஸ்டால் பண்ணி நோட்டிஃபிகேஷன்ஸ் எனேபிள் பண்ணிங்கன்னா நாங்கள் எவ்ரிடே ப்ராடக்ட்ஸ் அப்லோட் பண்ணும்போது ஆட்டோமேட்டிக்காக உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன்.